சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வெற்றி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய விடுதலை கட்சிகள் சார்பாக வேட்பாளர் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழக தலைவர், தமிழக முதல்வருடைய தளபதி, என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் தமிழ் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு MRK Panneerselvam அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு CV Ganesan அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு SS Sivasankar அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு மா சிந்தனை செல்வன் அவர்களே, சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியில் நின்று கிட்ட 4500 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அப்போ சின்னம் புதுசு, அப்ப பானை சின்னம் இப்ப புதுசு, சரியா? இப்ப பானை சின்னம் நேஷனல் நியூஸ். ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஏன் சொல்றேன்னு தெரியுதா? அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன். அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா இந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் நாம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காது. நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கும் வழக்கறிஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்றேன். ஏன்னா இதை சும்மா கொடுத்திருந்தா இது பிரேக்கிங் நியூஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்கோம்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா இவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி அதுல வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு அது டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. பானை சின்னம் இப்போ national news, breaking news, Delhi தலைவர்கள் வரைக்கும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே நான் வரும்போது பாதி பாதி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன், பானை சின்னத்தோட வந்திருக்கிறேன், சரியா? இப்போ இந்த பானை சின்னத்தை சென்ற முறை 4800 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சுங்க. இந்த முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்பன் நின்னாலும் டெபாசிட் காலி ஆகணும். செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? நீங்க செய்வீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நம்முடைய கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களை 10,600 வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க தான் வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதிகளில் இந்த 3 வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில 45,33,000 ரூபாய் மதிப்பீட்டில் உழவர் சந்தை, புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது.
கள்ளிப்பாடி காவனூர் உயர்மட்ட மேம்பாலம் கட்டுகின்ற பணி 27 கோடியே 20 லட்சம் 29 லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்று வருகிறது. திருமுட்டம் பேரூராட்சியில ரூபாய் 12 கோடியே 44 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டி ஆழ்துளை கிணறு தோண்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் 1 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் பெரியார் நகர் மற்றும் அன்னை தெரசா தெரு தார் சாலை அமைக்கும் பணி முடிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் வசந்தம் நகர் மற்றும் கோட்டைமேடு பெத்தேல் தெரு ஆகிய இடங்கள்ல பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி, சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இந்த 3 வருஷத்துல இந்த நம்முடைய காட்டுமன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன், நான் ஒன்று சொல்லட்டுமா, அண்ணன் சிந்தனை செல்வன் அவரோட மிகப்பெரிய ஃபேன் நான். அவர் மட்டும் அவர் எனக்கு சட்டமன்றத்தில் எனக்கு எதிர்க்க தான் உட்கார்ந்திருப்பாரு. அவர் மட்டும் பேசினாருன்னா நம்முடைய முதலமைச்சர் வெளியில அவரோட ரூம்ல இருந்தா கூட உள்ள வந்து உட்கார்ந்துருவார். என்ன பேசுறார் அந்த அளவுக்கு அவர் பெயரை போலவே சிந்தனை செல்வனை போலவே அவ்வளவு அழகாக பேசுவார். அவருடைய மிகப்பெரிய ரசிகன் நான். அவர் பேசி பேசியே, அவர் அழகாக பேசி பேசியே, கருத்தாக பேசி பேசியே முதலமைச்சர் கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கேட்டு வாங்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் நீங்க பெற்றிருக்கிறீங்க. இப்போ நம்முடைய இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பொழுது தேர்தல் அறிக்கை வெளியிடுவார். வெளியிட்டு என்ன சொல்லுவாரு? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்போ அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை போலவே சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார். இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? இப்போ கேஸ் சிலிண்டர் விலை, மகளிர் இங்க வந்திருக்கீங்கம்மா, கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு என்னம்மா விலை? 2014ஆம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 450 ரூபா. 450 ரூபா கரெக்டா? இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200 ரூபா. ஏத்துனது யாருமா? விலை ஏத்துனது யாரு? மோடி. இப்போ உங்களை ஏமாத்துறதுக்காக, மக்களை ஏமாத்துறதுக்காக, மகளிரை ஏமாத்துறதுக்காக பரிசு தொகை கொடுக்குறாராம். தேர்தல் வந்துருச்சு இல்ல, பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா? 100 ரூபா கம்மி பண்றாராம். அதாவது ஏத்துனது 800 ரூபா, இறக்குறது பரிசு தொகை 100 ரூபாயா? ஏமாந்துருவீங்களாமா? ஏமாந்துடாதீங்கம்மா. மறுபடியும் அவர் வந்துட்டார்னா, வரமாட்டார், வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்துட்டார்னா நான் சொல்றேமா, மீண்டும் 500 ரூபாய் ஏத்துவார். நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கார், இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் ஏறி இருக்கு. இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் விலை, 1 லிட்டர் டீசல் விலை 65 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி, மிக மிக முக்கியமான வாக்குறுதி. இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும். இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்றிய அரசுக்கு காசு கட்ட தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்கார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? நிச்சயம் செய்வாரா? இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நாம செஞ்ச சாதனைகளை சொல்றோம், செய்ய போற திட்டங்களை சொல்றோம், தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கிறோம். தலைவர் ஆட்சிக்கு வந்து 2021ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கடும் நிதி நெருக்கடியில ஆட்சிக்கு வந்தோம். வந்தோடனே என்ன பண்ணாரு? முதல் கையெழுத்து என்னமா, தேர்தல் வாக்குறுதியில சொன்ன கையெழுத்து என்னமா பண்ணாரு? மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோகிக்கிறீங்களாமா? கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்துல மகளிர் மட்டும் 465 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீங்க. எவ்வளவு? 465 கோடி. இதை நான் ஒரு கிண்டலுக்காக சொல்லலாமா, நகைச்சுவைக்காக சொல்லல. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை சொல்லுதுன்னா அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியுடைய வெற்றி, அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு 200 ஆண்டு 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நிறைய மகளிர் வந்திருக்கீங்க, ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்க. ஆனா ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, உரிமை கிடையாது. பெண்கள் யார்கிட்ட பேசக்கூடாது, பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லணும்னா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை. இந்த தடையெல்லாம் உடைச்சதுதான் தந்தை பெரியார் அவர்கள். தான் இறக்கிற வரைக்கும் பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், கல்வி கற்கணும், சொந்த கால நிற்கணும்னு போராடியவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதாவது பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, படிக்கிறாங்க, 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதோட நிப்பாட்டக்கூடாது, காலேஜுக்கு போகணும், கல்லூரிக்கு போய் படிக்கணுங்கிறதுக்காக. அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும்னு அந்த திட்டத்தை அறிவிச்சார். இதுவரைக்கும் 3 லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படி திட்டத்தை உருவாக்கி ஆண்களும் கல்லூரியில படிக்க போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படும்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான திட்டமா இதுதான். இது வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல அமல்படுத்தப்பட்ட திட்டம். நான் சொல்றேன், காலையில விடிய காலையில 6 மணி 7 மணிக்கு சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. அமுச்சு விட்டுருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க. அமுச்சு விட்டுட்டு அதே நினப்பா இருப்பாங்க, இவன் வெறும் வயிற்றுல போனானே, இவன் படிச்சானா, தூங்குனானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா அப்படின்னு அதே நினப்பில் இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
இந்த திட்டத்தின் மூலமா 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் 18 லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அத்தனை பேரும் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. என்ன சொல்றாங்க? என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு. என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. இதுதாம்மா திராவிட மாடல் அரசு. இதைத்தான் எல்லாரும் கேட்கறாங்கல்ல, அது என்னங்க திராவிட மாடல் அரசுன்னு புதுசா சொல்றீங்கன்னு. இதுதான் திராவிட மாடல் அரசு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலமா கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல இருந்து வந்து அந்த அதிகாரிகள்லாம் ஆய்வு செஞ்சு இதை எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக செயல்படுறீங்கன்னு பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலத்துக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாகமா ஒரு திட்டம். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். நம்முடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இதை செய்யவே முடியாதுன்னாங்க. அது என்ன திட்டம்? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வரைக்கும் 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இங்க மகளிர் வந்திருக்கிறீங்க, எத்தனை மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறீங்க? பாதிக்கு பாதி வந்துருச்சுமா. அதாவதுமா நான் சொல்றேன்மா, நான் சொல்றேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய திட்டம்மா, சரியா? இந்த திட்டத்துக்கு அமைச்சரும் நான் தான். நான் சொல்றேன், இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர் தான் விண்ணப்பிச்சாங்க. இது வரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. இது சாதாரண திட்டம் கிடையாது. விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிச்சு சரிபார்க்கணும், வெரிஃபிகேஷன் பண்ணணும். எனக்கு தெரியும், உங்க மைண்ட் வாய்ஸ்ல எனக்கு கேட்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு தோழிக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்ற சில குறைகள் இருக்கு. கரெக்டா? இந்த திட்டத்தை நான் சொல்றேன், இது தேர்தல் நேரம், இது தேர்தல் நேரம். இது 6 மாசத்துல இவ்வளவு கொடுத்துருக்கோம். ஏமா 1,16,00,000 மகளிருக்கு கொடுக்க தெரிஞ்ச முதல்வருக்கு இன்னொரு 40 லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரியாதா? கொடுக்க மனசு வராதா? கண்டிப்பா கொடுப்பார். நான் சொல்றேன், இன்னும் ஒரு 4-5 மாசத்துல இந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கும் இந்த திட்டம் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் 1000 ரூபாய் கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். நாம இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கோமா, இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு பெருமையா சொல்றோம். எதிர்த்தரப்புல ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் 10 வருஷமா நம்முடைய நாட்டை ஆண்டுட்டு இருக்காரு, இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காரு. சரியா? ஏதாவது ஒண்ணு உருப்படியா தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரா? ஏதாவது செஞ்சிருக்காராமா? தமிழ்நாட்டுல சென்ற டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் அடிச்சதுமா. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி 6 மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு.
மிகப்பெரிய உயிர் பலி, சாலைகள்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஆடு மாடுகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, விவசாய இழப்பு கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் இழப்பு. நம்முடைய தலைவர் ஆனா கொடுத்தாரு, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தாரு. வீடு இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் நம்ம ஒன்றிய அரசு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்கோம், இவ்வளவு பெரிய தேசிய பேரிடர் 37,000 கோடி ரூபாய் தேவைன்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. அதனாலதான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு நாம புதுசா ஒரு பேர் வச்சிருக்கோம். இனிமே நீங்க அவரை பேரை சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது, சரியா? இனிமே அவர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. இனிமே அவரோட பேர் என்ன தெரியுமா? தெரியுதா? இதுதான் இனிமே அவரோட பேரு. பேர் சொல்லுங்க. மிஸ்டர் 29 பைசா. திருப்பி சொல்லுங்க. மிஸ்டர் 29 பைசாவுக்கு பாடம் நடத்தணுமா வேணாமா? இதுவே செல்லா காசு தான். ஜூன் 4க்கு அப்புறம் அவரும் செல்லா காசு தான். இது ஏன் 29 பைசாங்கிறதுக்கும் நான் அவருக்கு ஏன் 29 பைசான்னு நம்ம பேர் வச்சிருக்கோம்ல, அதுக்கும் நான் காரணம் சொல்றேன். ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் 29 பைசா. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க, தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கிறாங்க. குஜராத்ல போன வருஷம் வெள்ளமா, குஜராத்ல போன வருஷம் வெள்ளம் வந்த அடுத்த நாள் போய் திரு 29 பைசா போய் என்னென்ன தேவையோ அத்தனை இழப்பீடும் கொடுத்திருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தாரா? வெள்ளம் வந்துச்சே வந்து பார்த்தாரா? நீட் தற்கொலை 22 குழந்தைகளை இறந்திருக்கமே வந்து பார்த்தாரா? எதுக்காவது வந்தாரா? ஒன்னே ஒண்ணுக்கு தான் வந்தாரு. 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி நல்லா வடை ஒன்று சுட்டுட்டு அவரும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வடையை சுட்டுட்டு, வடை பொதுவா என்ன சொல்லுவாங்க, வடை சுட்டு தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தெரியுமா, 29 பைசா என்ன தெரியுமா பண்ணுவாரு? வடை சுட்டுட்டு அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையும் நமக்கு கொடுக்க மாட்டாரு. அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டாரு. கல்லா நானே மறந்தாலும் இதுதான் இதுதான் வந்து 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து மதுரையில வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி வச்சது ஒரே ஒரு கல்லு. அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னன்னா, இப்ப கல்ல காணும்னு தேடிட்டு இருக்காங்க.
நான் சொல்லிட்டேன், நான் தெளிவா சொல்லிட்டேன். நீங்க வந்து மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் பத்திரமா வச்சுக்கிறேன், கண்டிப்பா இந்த கல்லை நீங்க மருத்துவமனை கட்டி முடிச்ச உடனே தரேன் அப்படின்னு. இதுல ஒண்ணு பாருங்கம்மா, நான் வந்து கடைசி 4-5 நாளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்களுடைய எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு ஒன்றிய பிரதமர் 29 பைசாவை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. யாருக்கு தெரியுமா கோவம் வருது? யாரு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. அவர் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் உதயநிதிக்கு இதே வேலை, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு கல்லை காட்டுறாருன்னு. நானாவது கல்லை தான் காட்டினேன், நீங்க எதை காட்டினீங்க? இன்னொன்னு சொல்றாருமா, அதாவது நான் எப்பவுமே பேசுனதையே பேசிட்டு இருக்கேனா, அதாவது நான் பேசுனதையே பேசிட்டு இருக்கேனா, அதாவது நான் மாத்தி மாத்தி பேசணுமா? அவரை மாதிரி நான் பச்சோந்தியா? ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு நான் பச்சோந்தியா? நான் பேசுனதை தான் பேசுவேன். நான் பெரியாருடைய கொள்கையை தான் பேசுவேன். நான் அம்பேத்கருடைய கொள்கைகளை தான் பேசுவேன். நான் சமூக நீதி தான் பேசுவேன். நான் சமத்துவம் தான் பேசுவேன். நான் சிஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். எங்களுக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் பேசுவேன். திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் பச்சோந்தி கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் நடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா முட்டி போட்டு அவங்க தப்பா பேசாத முட்டி போட்டு அவங்க காலை பிடிச்சி கடைசியில் அவங்க காலையே வாரி விட்டவர் தான். இப்ப சொல்றாருமா, நேத்து சொல்றாரு, இதுல என்ன தப்பு இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரானேன். எந்த முதலமைச்சருக்காவது வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்தியாவுல எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தை சொல்லியிருக்கானா? எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரா? இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர். ரொம்ப குழந்தை மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, எனக்கு என்னங்க, அவங்க என்ன மூணாவது மனுஷனா? நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் முதலமைச்சரானேன். நான் இப்ப கேட்கிறேன், அவங்க தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல, அம்மையார் சசிகலா அம்மா தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல, தைரியம் தான் திருப்பி போய் அவங்க காலில் விழுந்து பாருங்க பாப்போம். எட்டி ஒரே உத அந்த அம்மா. ஏன்னா என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டாரு. கேட்டாரு, நீ ஏன் என்ன முதலமைச்சராக்குன்னு அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட, அதாவது நீ பேசிட்டு போயிருவ, அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போடும். ஆனா கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் கலைஞர் பேரை எல்லாத்தையும் பார்த்துப்பேன். ஏன்னா நடுவில் ஒரு விஷயம் பேசுனதுக்காக கோர்ட்ல வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு சொன்னாங்க. நான் சொன்ன மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் பேசுனது பேசுனது தான், நான் எதுவும் தப்பா பேசல. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள்லாம் வருஷ கணக்கா பேசிட்டு இருக்காரு. நான் பேசணும்னு வந்து மன்னிப்பு கேளுனாங்க. நான் சொன்ன கலைஞர் பேரை நான் சொன்னதான், நான் எதுவும் தப்பா சொல்ல. சமுதாயத்துல அனைவரும் சமம், எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எந்த ஜாதி மதம் ஏற்றத்தாழ்வு கிடையாது. உலகத்துல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறதா நான் சொன்னேன்.
அதுக்குள்ள அதை பொய்யா பரப்பி பொய்யா பரப்பி நான் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு விலையெல்லாம் வச்சாங்க. ஒரு சாமியார் 5 கோடினா, இன்னொரு சாமியார் 10 கோடினா, உதயநிதியோட தலையை சீவி கொடுங்க 10 கோடி கொடுக்குறேன்னா. நான் சொன்னேன், ஐயோ என் தலையை சீவுறதுக்கு எதுக்குயா 10 கோடி, 10 ரூபா சீப்பு கொடுத்தா நானே சீவி கொடுத்துட்றேன் அப்படின்னு. நான் சொல்றேன்மா, இப்போ இந்தியாவில் ஒன்றிய பிரதமர் திரு மோடி இருக்காருல்ல, அவர் சொல்றாரு, வாழ்றது தமிழ்நாட்டில் வாழ்றது திமுக குடும்பம் மட்டும்தான், கலைஞர் குடும்பம் தான் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. ஆமா, கலைஞர் குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். நான் சவால் விடுறேமா, இந்த 3 வருஷத்துல நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆட்சியில ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு திட்டத்துல யாராவது ஒருத்தர் பயனாளிகள் இருப்பாங்க. அதனாலதான் தைரியமா சொல்றேன். ஆனா நான் சொல்றேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, உங்களால வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான், உங்களால பணக்காரரானது ஒரே ஒருத்தர் தான். யாரு? அவர் பேரு அதானி. உலக பணக்காரர் பட்டியல 2வது இடம். திரு மோடி 29 பைசா ஆட்சிக்கு வந்து இந்த 9 வருஷத்துல அசுர வளர்ச்சி. ஆமா, ஒரு அரசு பொதுத்துறை ஆரம்பிப்பாங்க. இப்ப கலைஞர் பாத்தீங்கன்னா தனியார் துறை கிட்ட இருந்த பஸ் விலை அதிகமா வைப்பாங்க, டிக்கெட் விலை அதிகமா வைப்பாங்கிறதுக்காக அதை வந்து பொதுத்துறை ஆக்குனாரு. ஏன்னா பொதுமக்கள் வந்து அதிகமா உபயோகப்படுத்தணும், கம்மி விலையில பயணம் பண்ணணும்னு பொது அரசு தனியார் துறையை பொதுத்துறை ஆக்குனாங்க. ஆனா ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா என்ன தெரியுமா பண்ணாரு? தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையும் தூக்கி தனியார் துறையிட்ட கொடுத்துட்டாரு. இப்போ வந்துருச்சுமா, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் பறிச்சிருக்கக்கூடிய திரு 29 பைசா அவர்களுக்கும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுடைய பெயர், அதற்கு பக்கத்துல நம்முடைய பானை சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம். இதுல போடுறீங்க, அது பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சு வெற்றி பெற செய்யுங்கள். இந்தியாவை காப்போம், இந்தியாவை காப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. உள்ள உட்காந்துருந்தால கைத்தட்ட முடியல, ஒரு ஒரு வாரத்துக்கும் கைத்தட்ட. அவ்வளவு அற்புதமான ரொம்ப கரத்தர.